அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தொடங்க வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இன்றும் நாளையும் தமிழகம் மற்றும் புதுவையில் ஓரிரு இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. சென்னையில் சென்னை மற்றும் தமிழகம் புதுவையில் உள்ள ஒரு சில பகுதிகளில் இன்றும் நாளையும் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் ஜூன் ஒன்று மற்றும் இரண்டாம் தேதியில் மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. தென்மேற்கு பருவமழை கேரளா பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் துவங்க வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இன்றும் நாளையும் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. ஜூன் ஒன்று மற்றும் இரண்டாம் தேதி தமிழ்நாட்டில் ஒன்பது மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், சேலம், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர் ஆகிய மாவட்ட மலைப்பகுதிகள், திருச்சிராப்பள்ளி மற்றும் நாமக்கல் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. மேலும் தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் வீரகுமார் வழங்க கேட்கலாம். வீரகுமார் வணக்கம். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தென்மேற்கு பருவமழை கேரளா பகுதிகளில் துவங்குவதற்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதனால் தமிழகத்தில் எந்தெந்த பகுதிகளில் மழைக்கு வாய்ப்பு இருக்கலாம், விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழையானது கேரளாவில் இன்னும் ஒரு சில தினங்களில் தொடங்க உள்ளது என நேற்று அறிவித்திருந்த நிலையில் தற்போது ஒரு புதிய அறிவிப்பினை, அதாவது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கேரளாவில் தென்மேற்கு பருவமழையானது தொடங்க உள்ளதாகவும், இந்த தென்மேற்கு பருவமழையினால் அடுத்து வரக்கூடிய ஐந்து தினங்களுக்கு தமிழகத்தின் உள்புற மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மலை மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையமானது தற்போது அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறது. அதாவது தமிழகத்தில் கோடை மழையானது முடிந்து ரீமால் புயலானது வங்கக்கடலில் உருவாக்கி அந்த மழையும் முடிந்த நிலையில் தற்போது தென்மேற்கு பருவமழையினால் மீண்டும் தமிழகத்திற்கு ஒரு மழை மழையானது வருவதற்கு ஒரு வாய்ப்பானது உருவாகி இருக்கிறது. அதோடு மட்டுமில்லாமல் ஜூன் ஒன்று மற்றும் இரண்டாம் தேதிகளில் தமிழ்நாட்டில் ஒன்பது மாவட்டங்களில், அதாவது கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், சேலம், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், கோயம்புத்தூரின் மலை மாவட்ட பகுதிகள், திருச்சி, நாமக்கல் உள்ளிட்ட பகுதிகளில் கன மழையானது இருக்க வாய்ப்பு இருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையமானது அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறது. அதோடு இந்த தென்மேற்கு பருவமழையானது கேரளாவில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தொடங்க உள்ள நிலையில் தமிழகத்தில் இதனுடைய தாக்கம் மிகவும் கூடும் எனவும் வானிலை ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். தொடர்ச்சியாக தமிழகத்தின் வெப்பநிலையானது அஹ், பன்னெண்டு மாவட்டங்களுக்கு மேல், அதாவது நேற்று பன்னெண்டு மாவட்டங்கள், அதற்கு முந்தின நாள் ப- பன்னெண்டு மாவட்டங்களில் கனமழைக்கு வரக்கூடிய சூழ்நிலையில் அஹ், தற்போது இந்த கோடை மழை முடிந்து இந்த தென்மேற்கு பருவமழையினால் தமிழகத்திற்கு மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறது. முக்கியமான விஷயமாக சென்னையை பொறுத்தவரை அடுத்த இரண்டு தினங்களுக்கு நகரின் உள்புற பகுதிகளில் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் உயரக்கூடும் எனவும், இந்த தென்மேற்கு பருவமழையினால் சென்னையில் பெரிய அளவில் ப- மழையின் பாதிப்புகள் இருக்காது எனவும், தமிழகத்தின் அதாவது ஏற்கனவே கூறிய அந்த ஒன்பது மாவட்டங்கள் மற்றும் அதனை சுற்றிய மாவட்டங்களில் மிதமான கனமழைக்கு வாய்ப்பு இருக்கலாம் எனவும் வானிலை ஆய்வு மையமாக தெரிவித்திருக்கிறது. மீதி இருக்கக்கூடிய அஹ், உள்புற மாவட்டங்களில் படிப்படியாக வெப்பநிலையானது உறை- உயர்ந்து ஜூன் மூன்றுக்கு பிறகு குறைய வாய்ப்பு இருக்கலாம் எனவும் வானிலை ஆய்வு மையம் தனது அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறது. பிரகாஷ்.
இந்த மழை தொடர்பான முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வீரகுமார்.